Baby dinner dinner எங்கடி?
சமைக்கல.
சமைக்கிறியா? அப்ப நான் ஆர்டர் பண்ணவா?
ஆ ஆ உனக்கு மட்டும் பண்ணிக்கோ.
ம்,
எனக்கு வேணாம், நீ பண்ணிக்கோ.
Are you sure?
Ah sure sure, வேணாம்.
சரி ஓகே. Chicken leg piece சாப்பிட்றியா?
ம் எனக்கு வேணாம்.
பீஸ் வேணாமா?
வேணாம்.
சும்மா டேஸ்ட் பண்ணி பாரு. இந்தா தண்ணி பாட்டில் எங்க?
கீழே இருக்கு.
ம். ஏய் பிரியாணி என்னடி இதெல்லாம்?
ம் டேஸ்ட்டு கம்மியாக தான் இருந்துச்சு. வேணா உனக்கு இன்னொன்று ஆர்டர் பண்ணிக்கோ. ம் சாப்பிடு.
Am I a joke to you?
Baby baby அவன் இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வரான் பேபி.
No no no,
கேளு பேபி, நான் சொல்றது கேளு பேபி. நான் எப்போ கடைசியா சார் கடிச்சேன்? அவன் பர்த்டே பேபி, ஒரே ஒரு நாள், ரொம்ப நாள் கழிச்சு, please.
first and last.
Ah okay, எஸ்.
போய் தொலை. ம் சை.
மச்சான், ஒரு மோனி ஒரு ஆம்லேட்.
டேய் டேய் டேய், அவனுக்குலாம் வேணாம், வெங்காய வேலை அதிகம், வேணாம், சும்மா.
ம்
என்னதான் இருந்தாலும் நீ ரம்யாவை கல்யாணம்
டேய் டேய், ஏன்டா
ரம்யா. ம்
ஏன்டா சும்மா பேபி விளையாடுறான்.
இதுவே நீ சோத்தாவை கல்யாணம் பண்ணி ஆம்லேட் போட்டு கொடுத்துருப்பாள்ல.
ஸ்வேதா.
என் மச்சாவோட வாழ்க்கை எப்படி போயிடுச்சு.
டேய் ஒரு ஆம்லெட்டுக்காக டைவர்ஸா?
நான் ஒன்னு ஒன்றும் தப்பு சொல்லுமா? என்ன இருந்தாலும் வாழ்க்கை நாசமாக தானே மச்சான் போச்சு.
என்னால ம் என்னால நாசமா போச்சுல்ல?
ஏய் அம்மா ஆள விட்றா சாமி.
சாவுடா நாய, சாவு.
ஏய் ஏய் இருடி கேள்றி, அவன் அவன் குடிகாரன்டி அவன்.
உன்னெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு பாரு.
ம்ஹும். கோவமா இருக்கா போலியே. அது இல்லம்மா, மேனேஜரோட கார் பிரேக் டவுன் ஆயிடுச்சான், அதான் ட்ராப் பண்ணிட்டு வர லேட் ஆயிடுச்சு. மேடம்க்கு என்ன கோவம் போல போல. பேச மாட்டியா?
ம்
ஆ, கோவமா?
ம்
வாய் கூட திறக்க மாட்டியா?
ம்
ஆ ம். இல்லை, என் ஃப்ரெண்டோட ஒய்ஃப் ஏதோ செவன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் வாங்கினாங்களாம், அதான் உனக்கு எதாவது பார்க்கலான்ட்டு.
ஆஃபரா?
ஆஃபரா?
செவன்ட்டி பர்சன்டேஜா?
செவன்ட்டி பர்சன்டேஜா?
நம்ம இன்னைக்கு ரெட் டாப் பார்த்தோமே, அதுவா?
நம்ம அன்னைக்கு ரெட்டா பார்த்துமே அதுவா?
டேய்
டேய்
விளாடாதீங்க.
விளையாடாதீங்க.
லூசு.
லூசு.
ஆ ம் நான் தான் லூசு.
ஆமா, நீ தான் லூசு.
டேய்.